தெரியும். அவரது சொந்த தொகுதியில் அதிமுகவை மூன்றாம் இடம் தள்ளி இரண்டாம் இடத்திற்கு பாரதிய ஜனதா கட்சி வந்திருக்கிறது என்றால், அமைச்சர் சொல்கிறார், நான் கூட தேர்தல் ஆரம்பத்துல இங்க அதிமுக தான் நமக்கு பெரிய சவாலா இருக்கும்னு நினைச்சேன். தேர்தல் முடிவு வந்ததுக்கு அப்புறம் தெரியுது சவால் பிஜேபி காரர்கிட்ட இருந்து வந்திருக்கு. அதே மாதிரி மதுரை மத்திய தொகுதி, இது ஏன் சொல்றேன்னா ரெண்டுமே அமைச்சர் தொகுதி. மத்திய தொகுதி பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன். அந்த மத்திய தொகுதியிலும் இரண்டாம் இடத்தில் வந்தது பாரதிய ஜனதா கட்சி தான், அதிமுக மூன்றாம் இடம். அதே மாதிரிதான் மதுரை வடக்குல, மேலூர்ல, மேற்குல அதிமுக இரண்டாம் இடம். மதுரை தெற்கு தொகுதியில பாரதிய ஜனதா கட்சிக்கு பாரம்பரியமாகவே செல்வாக்கு இருக்கிற அந்த தெற்கு தொகுதியில நாம் இரண்டாம் இடம் வந்தோம் என்பது மாத்திரமல்ல, வெற்றி பெற்ற கம்யூனிஸ்டுக்கும் நமக்கும் மூவாயிரம் ஓட்டு தான் வித்தியாசம். அந்த அளவுக்கு அதிகமா ஓட்டு வாங்கியிருக்கோம். ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் ஓட்டுன்றது சாதாரண விஷயம் இல்லை. ரெண்டு அமைச்சர்கள் தொகுதியில பிஜேபி தான் செகண்ட் வந்திருக்கு. ரெண்டு அமைச்சர்களுக்கும் சவால் விட்ட கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான், அதிமுக இல்ல. இதை நாம திரும்ப திரும்ப சொல்லி புரிய வைக்கிறோம், அதுக்காக சொல்றேன். நாளை காலையிலே பத்திரிகையாளர் எழுதும், அது நோட்டாக்கில ஓட்டு வாங்கின கட்சின்னு. எப்படி ஓட்டு வாங்கியிருக்கோம் நமக்கு தெரியணும்ல, அதற்காக சொல்லுகிறேன். தமிழகம் முழுக்க எழுபத்தி எட்டு சட்டமன்ற தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சியும் அதன் கூட்டணியும் இரண்டாம் இடத்திற்கு வந்திருக்கிறது. அதிமுக third place. Madurai மாத்திரம் இன்னும் கொஞ்சம் வித்தியாசமான தொகுதி. இங்கே போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் டாக்டர் சரவணன் இந்திய அரசியல் வரலாற்றிலேயே இதுவரைக்கும் ஒரு அரசியல்வாதியும் செய்யாத மாதிரி ராத்திரி பன்னெண்டரை மணிக்கு கட்சி மாறின ஒரே அரசியல்வாதி டாக்டர் சரவணன் தான். இதுவரைக்கும் யாரும் அந்த சாதனையை பண்ணதே இல்லை. ராத்திரி பன்னெண்டரை ஒரு மணிக்கு பிடிஆர் வீட்டு வாசல்ல நின்று பத்திரிகையாளர் சந்திச்சு நான் கட்சி மாறுறேன், நான் பிஜேபி விட்டு வெளியில போறேன்னு அறிவிச்சுட்டு போன ஒரு அரசியல்வாதி சரவணன். அவர் அதிமுக வேட்பாளர். நேற்று வரைக்கும் அவர் பிஜேபியில மாவட்ட தலைவர். யோசிச்சு பாருங்க நமக்கு எவ்வளவு பெரிய சவால்னு. அவர் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போறாரு, தாமரைக்கு தானே போட்டுருவோம், போட்டுருவோம் போட்டுருவோம் தாமரை தானே. போன எலெக்ஷன்ல அவர் தாமரை ஓட்டு கேட்டிருக்காரு, இந்த எலெக்ஷன்ல ரெட்டலைக்கு போட்டு கேட்டிருக்காரு, திருமங்கலத்துல அவர் உதயசூரியன் ஓட்டு கேட்டு போயிருக்காரு, அதுக்கு முன்னால மதிமுக அவர் குடச்சின்னத்துக்கு ஓட்டு கேட்டு போயிருக்காரு. அநேகமா சர்வ கட்சி கூட்டம் நடத்தினா எந்த அரசியல் கட்சியும் தேவையில்லை, சரவணன் வச்சே சர்வ கட்சி கூட்டம் நடத்திக்கலாம். அவர் ஒருத்தரை வச்சு அனைத்து கட்சி கூட்டம் நடத்திலாம், எல்லா கட்சிக்கும் போயிருக்காரு. இனி எந்த கட்சி இருக்குன்னு பார்த்துட்டு இருக்காருன்னு வச்சுங்க. இன்னைக்கு பேசு பொருள் அவர் அல்ல. நான் ஏன் சொல்றேன், அதிமுக மதுரையில் வலிமையான இறந்த இறந்த இடத்துல கூட மூன்றாம் இடத்துக்கு தள்ளி இருக்கிறோம் என்றால் அந்த பெருமைக்கு, அந்த சாதனைக்கு சொந்தக்காரர்கள் நீங்கள் தான். மீனாட்சியோட அருளா கள்ளழகர் அருளான்னு தெரியல. மதுரை தான் தமிழ்நாடு அரசியலுடைய நெர்வ் சென்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு உணர்ச்சி களம் மதுரை தான் எப்பயும். அதை நிரூபிப்பது போல இன்னைக்கு தமிழ்நாடு அரசியலே மதுரையை சுத்தி தான் நடக்குது. அது திருப்பரங்குன்றம் மலையை சுத்தி நடக்குது, இல்லைன்னா அரிட்டாபட்டி மலையை சுத்தி நடக்குது. ரெண்டு மலை தாங்க இன்னைக்கு தமிழ்நாடு அரசியல. ஒண்ணு அரிட்டாபட்டி மலை, இன்னொன்னு திருப்பரங்குன்றம் மலை, மூணாவது ஒரு மலை அண்ணாமலை. இந்த மூணு இந்த மூணு மலை தான் அரசியலாக போய் கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில். அப்படி ஒரு எழுச்சியை உருவாக்கி இருக்கிறோம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் எந்த கட்சி அரசியல்வாதியா இருந்தாலும் இந்த மதுரையில் இருந்த ரெண்டு பிரச்சனையை பத்தி நீ பேசி ஆகணும். இந்த இரண்டிலுமே வெற்றி பெற்றது பாரதிய ஜனதா கட்சி தான் என்கிற பெருமை நமக்கு உண்டு. குன்றத்து மலை வெற்றிக்கு முருகன் காரணம், அரிட்டாபட்டி டங்ஸ்டன் வெற்றிக்கு எங்க அப்பா கள்ளழகர் காரணம். அவ்வளவுதான். இது ரெண்டையும் ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் சொல்லி நிறைவு செய்யறேன். மத்திய புவியியல் ஆராய்ச்சி நிறுவனம் அரிட்டாபட்டி மலையில டங்ஸ்டன் இருக்குன்னு ஒரு அறிக்கை கொடுத்துச்சு. அந்த நிறுவனத்துக்கு வேலை என்ன? என்ன இருக்கோ இருக்கிறத சொல்லும், அவ்வளவுதான். டங்ஸ்டன் இருக்கு, டங்ஸ்டன் இருக்குன்னு சொல்லுச்சு. மத்திய அரசாங்கம் அதை டங்ஸ்டன் எடுக்கணும். ஏன்னா டங்ஸ்டன் வந்து ரேர் மினரல், அரிய வகை தாது பொருள். நாம அதுக்கு வெளிநாடுகளை தான் சார்ந்திருக்கிறோம், இறக்குமதி செய்யறோம். நாம இறக்குமதி செய்கிற ஒரு அரிய வகை கனிம பொருள் நம்ம ஊர்லயே இருக்கு, நம்ம மலையில இருக்குன்னா அதை நாம எடுக்கணும். இது முழுக்க முழுக்க மாநில அரசாங்கம் தான் லாபம் கிடைக்கும். நாங்க போய் கிஷன் ரெட்டி அவர்களை சந்தித்த போது அவர் சொன்னாரு, ஏதோ இந்த டங்ஸ்டன் சுரங்கத்தினால மத்திய அரசுக்கு வருமானம் இருக்கிற மாதிரி உங்க டிஎம்கே காரங்க பேசிட்டு இருக்காங்க, நீங்க பதில் சொல்ல மாட்டீங்களா? இதுல வரக்கூடிய ராயல்டி நூறு சதவிகிதம் மாநில அரசுக்கு போகுது. இதுல வரக்கூடிய மினரல் டெவலப்மெண்ட் ஃபண்ட் எம்டிஎஃப் மதுரை மாவட்ட வளர்ச்சிக்கான நிதி முழுக்க முழுக்க உங்க மாநில அரசுக்கு வருது. அப்ப மத்திய அரசுக்கு இதுல என்ன வருமானம் கேக்குறீங்க? ஜீரோ. நாங்க இதை ஃபெசிலிட்டேட் பண்ற ஏஜென்சி, அவ்வளவுதான். இப்படி ஒரு சுரங்கம் வர்றதுக்கு நாங்க ஏற்பாடு செய்து தருகிறோம், அவ்வளவுதான். இதுல மத்திய அரசுக்கு அஞ்சு பைசா வரி வருவாய் கிடையாது, வருவாய் கிடையாது. முழுக்க முழுக்க மாநில அரசுக்கு தான் வருவாய். அதனால அது திமுக அரசாங்கம் ஏதோ மத்திய அரசாங்கம் திணிப்பதாக சொல்லி பொய் பிரச்சாரம் செய்கிறது. நாங்க இங்க டங்ஸ்டன் இருக்கு எடுக்கணும்னு சொன்னப்ப திமுக வாயை மூடி மௌனமா இருந்தா, வாயை திறக்கல அரசாங்கம். இந்த டங்ஸ்டன் எடுக்கிறதுக்கு ஐயாயிரம் ஏக்கர் நிலம் வேணும்னு கேட்டப்ப வாயை மூடி மௌனியா இருந்தாங்க. மறுக்கல, எதிர்க்கல, ஆட்சேபனை சொல்லல. இதை பற்றி உங்கள் கருத்து என்னன்னு சொன்னப்ப நானூறு ஏக்கருக்கு உள்ள ஒரு பல்லுயிர் பூங்கா இருக்குன்னு தான் தகவல் சொன்னாங்களே தவிர ஐயாயிரம் ஏக்கர் இருக்குன்னு சொல்லவில்லை.
இன்னைக்கு ஒன்பது பேர் கிராமத்துக்காரங்க டெல்லியில வந்து இருநூத்தி எண்பது கோவில்கள் அந்த ஐயாயிரம் ஏக்கருக்குள்ள இருக்குன்னு சொல்றீங்க. எனக்கு ஆச்சரியமா இருக்கு. சாதாரண கிராமத்து விவசாயிகள், கிராம பெரியவர்கள், உங்களுக்கு எல்லாம் இருநூத்தி எண்பது கோவில் இருக்கிற இந்த விஷயம் ஏன் தாம் திமுக அரசாங்கத்துக்கு தெரியவில்லை என்பது எனக்கு தெரியவில்லை. கள்ளழகர் கோயிலே இதற்கு பாதிக்கப்படும் இப்படி ஒரு தகவலை திமுக அரசாங்கம் எங்களுக்கு சொல்லவில்லை. நாங்க பிப்ரவரியில ஏலம் விட்டோம், ஏலத்தை விடக்கூடாது திமுக அரசு எதிர்க்கிறதுன்னு பேசவே இல்லை, ஒரு லெட்டர் கூட கிடையாது. ஏலத்தை எடுக்க ஆள் வராததுனால நவம்பர் மாசம் மரியாதை விட்டோம், அதுலதான் இந்துஸ்தான் நிறுவனம் ஏலத்துக்கு எடுத்தாங்க வேதாந்தா. அப்போதும் கூட திமுக அரசாங்கம் எதிர்த்து பேசவில்லை, வாய்மூடி மௌனமாக இருந்தார்கள். எப்போது இந்த கிராம விவசாயிகள், இந்த ஊர் பொதுமக்கள் இதை ஒரு பிரச்சனையாக எடுத்து இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார்களோ, இனிமேல் நமது பருப்பு வேகாது என்று தெரிந்து கொண்டு அவர்கள் நாங்கள் எதிர்ப்போம் என்று நாடகமாடினார்கள். உண்டா இல்லையான்னு கேட்டார். இந்த ஊர் சார்பாக வந்த அந்த ஒன்பது பெரியவர்களையும் நான் மனமாற பாராட்டுகிறேன். அற்புதமாக அமைச்சருக்கு அதெல்லாம் எடுத்து கூறி புரிய வச்சாங்க. இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நீங்க தெரிந்து கொள்ளணும் மேலூர் பொது பொதுமக்கள். டெல்லிங்கிறது அதிகாரம், பவர் சென்டர், அதிகாரம், உச்சபட்ச அதிகார மையம் டெல்லி. இந்த நாட்டினுடைய பிரதமர், ஜனாதிபதி, உச்ச நீதிமன்றம் எல்லாம் இருக்கிற இடம் தான் பாராளுமன்றம். அந்த அதிகாரத்தை கதவின் கோட்டையை, அந்த அதிகார கோட்டையின் கதவை மேலூர் பகுதியை சார்ந்த கிராம விவசாயிகள் ஒன்பது பேர் அந்த கதவை தட்ட முடியும். கதவு தட்டியவுடன் திறக்கும் என்று நிரூபித்திருக்கிற ஆட்சி நரேந்திர மோடி ஆட்சி. சாதாரண மனிதன் கூட இரண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தள்ளி இந்த நாட்டினுடைய வலிமையான கேபினெட் அமைச்சரை சந்தித்து சரிசமமாக உட்கார்ந்து ஐம்பது நிமிடம் உரையாடி மறுநாளே அரசாணையை பெற்றுக்கொண்டு மதுரைக்கு திரும்ப முடியும் என்று நிரூபித்திருக்கிற ஆட்சி நரேந்திர மோடி ஆட்சி. முதலமைச்சரை போய் பார்த்துறீங்களா? முதலமைச்சரை பார்க்கணும்னு சொன்னீங்கன்னா உதயநிதியை பாருங்க அம்மா. உதயநிதியை பாருங்கன்னா எங்க மச்சான் சபரீசனை பாத்துருங்க அம்மா. சபரீசனை பார்க்கணும்னா இல்ல எங்க மாமியார் துர்காவை பார்க்கணுமா. சரி, துர்காக்கா ரொம்ப நல்லவங்க, பக்திமான், அவங்க மூலமா ஒரு காரியம் முடிஞ்சிருச்சுன்னா ஐயோ எனக்கு இதெல்லாம் தெரியாதுங்க, எனக்கு கோயில் மூலமா மாத்திரம் தான் தெரியும், வேற ஒண்ணும் தெரியாது அப்படின்னு அவங்க தப்பிச்சுவாங்க. யாரை போய் பார்ப்பீங்க திமுக ஆட்சியில? பிஜேபி ஆட்சியில தான் கேபினெட் மினிஸ்டரை கதவை தட்டி நாம பார்க்க முடியும். அரசாங்கம் லேட்டானா என்ன பண்றதுன்னு கேட்டாங்க விவசாயிகள். தாமதமாச்சுன்னா என்ன செய்யறது, நாங்க வாங்காம ஊருக்கு போக மாட்டோம். அப்ப கிஷன் ரெட்டி அவர்கள் சொன்னார், அமைச்சரே கவலைப்படாதீங்க, நாளை காலையில நாளைக்கு மாலைக்குள்ள உங்களுக்கு ஆர்டர் வந்துடும். அப்படி வரல இன்னும் நாலு நாள் லேட் ஆனாலும் கூட நாலு நாள் என் வீட்டுல என் விருந்தாளியா வந்து தங்குங்க டெல்லியிலன்னு சொன்னார். என் வீட்டுல வந்து இருங்க, நானும் விவசாயி தான், நானும் விவசாய குடும்பம் தான் வந்திருக்கிறேன், நீங்களும் வாங்க எங்க வீட்டு கெஸ்டா வாங்கன்னு கூப்பிட்டேன். எப்படி இதுதான் பாரதிய ஜனதா கட்சி என்பதை மேலூர் மக்கள் தெரிந்து கொள்வதற்காக நான் சொல்கிறேன். முல்லை நகர்ல ஆயிரம் குடும்பங்களை வெளியேற்ற சொல்லி கோர்ட் நோட்டீஸ் வந்திருக்குது. அதுக்கு ஆதரவா திமுக அரசு வழக்கறிஞர் திமுக அரசு வழக்கறிஞர் மக்களுக்கு ஆதரவா வாதாடாம பொதுமக்களுக்கு எதிராக வழக்காடிட்டு இருக்கார் நீதிமன்றத்துல. அதை போய் பேசுறதுக்கு துப்பு இல்லாத சூனா வெங்கடேசன், இந்த ஊர் எம்பி சூனா வெங்கடேசன், மதுரை வடக்கு தொகுதியில முல்லை நகருக்கு அவர் தான் எம்பி. அங்கே போய் வாயை திறக்க துப்பு இல்ல, திறமை இல்ல. இங்கே டங்ஸ்டன் சுரங்கத்திற்கான ஆணை மத்திய அரசு இருந்து வந்தது என்று சொன்ன உடனே நீட்டி முறைக்கிறாரே. ஏன் பெரியார் அணையை நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடி தண்ணி தேக்குவது கேரளா மார்க்சிஸ்ட் அரசாங்கம் தானே? ஒரு ட்விட்டர் போடுறா நீ, ஒரு ட்வீட் போடுற மேலூர் மக்களுக்கு தான் நன்மை விளைவிக்கும். பெரியார் அணையை தண்ணி தேக்கக்கூடாதுன்னு சொல்றது எந்த அரசாங்கம்? மார்க்சிஸ்ட் கட்சி அரசாங்கம். இங்க மார்க்சிஸ்ட் கட்சி எம்பி. மேலூர் தொகுதி மக்கள் விவசாயத்தை சிரமப்படுறாங்கன்னா அதுக்கு மார்க்சிஸ்ட் கட்சி தானே காரணம். ஒரு ட்விட்டர் போடு, ஒரு பதிவு செய்யும், ஒரு போராட்டம் நடத்து. எதையுமே பேச தெரியாத ஒரு ஆளு பிஜேபி மாத்திரம் பேசுவாரு. அஞ்சு வருஷம் ஒரு தடவை இந்த ஊருக்கு வருவாரு, நம்மளும் தாராளமா ஓட்டு வாங்கிட்டு கொடுத்துட்டு போயிடுவோம். சோசியல் மீடியால ஒரு ட்விட்டர் பதிவு போடுறத தவிர வேற ஒண்ணும் தெரியாது. தமிழ்நாட்டில இருந்து நாற்பது எம்பி போயிருக்காங்க. இங்க நாற்பது எம்பி போனதுக்கு அப்புறம் தான் திமுக எம்பி, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் போனதுக்கு அப்புறம் தான் பாராளுமன்றத்துல போண்டா சமோசா சேல்ஸ் பல மடங்கு அதிகமா போச்சு. என்னன்னா தமிழ்நாடு எம்பி எல்லாம் திருட்டு போயிறாங்க, நாங்க என்ன செய்யறது? உத்தரப்பிரதேச எம்பி, குஜராத் எம்பி எல்லாம் ஒண்ணும் இல்லை. பூரா தமிழ்நாடு எம்பி நாலு நாள் போண்டா சாப்பிடுறாருன்றான் கேண்டீன் நடத்துறவன். அதுல ஆ. ராசா அண்ணன் வருத்தப்படுறாரு, முன்னாடி எல்லாம் இங்க சிக்கன் இருக்கும், மட்டன் இருக்கும், சீப்பா கிடைக்கும். ஏன் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் கோடி எதுக்கா சீப்பா தரணும் மட்டன் சிக்கனும்? இப்ப மோடி வந்து எல்லாத்தையும் வெஜிடேரியனா மாத்திவிட்டாரு அப்படிங்கிறார். மக்கள் பிரதிநிதிகளுக்கு என்ன வருத்தம் பாருங்க. மக்கள் சிக்கன் சாப்பிட முடியல ஒரு எம்பி வருத்தப்பட்டாருன்னா அவர் மக்கள் பிரதிநிதி, அவர் எம்பி. தான் சிக்கன் சாப்பிட முடியல வருத்தப்படுறது எப்படிங்க எம்பியா இருப்பாரு? அப்படி இந்த டங்ஸ்டன் பிரச்சனையை முழுவதுமாக முடிவுக்கு கொண்டு வந்ததனுடைய பெருமை ரெண்டே ரெண்டு பேர் தான் சார். ஒருத்தர் ஐயா நரேந்திர மோடி, அவர் தான் இதை உடனடியாக தலையிட்டு அமைச்சர் குறிப்பு கொடுத்து இதை உடனே சரி செய்ய வேண்டும் என்று சொன்னவர். இரண்டாவது இந்த பகுதி பொதுமக்கள், விவசாயிகள், பெரியவர்கள், இவங்களுடைய அந்த அறவழி போராட்டம் முறையாக அரசுக்கு எடுத்து சொன்ன விதம் முழுக்க முழுக்க இந்த கிராம மக்களுக்கு தான் அந்த பெருமை போய் சேரும். நாங்கெல்லாம் அதை டூல்ஸ், கருவிகளாக இருந்து உதவி செஞ்சோம். அது ராஜசிம்மனோ, சுசீந்திரனோ, ஐயா அண்ணாமலையோ, நானோ, கிஷன் ரெட்டி அவர்களோ, நாங்கெல்லாம் டூல்ஸ். மோடியும் கிராம மக்களும் தான் இந்த முழு வெற்றிக்கு காரணமாக இருந்தார்கள். அவர்கள் இருவரையும் பாராட்டி நாம இங்க ஒரு கரவொலி கொடுத்து ஆகணும். டங்ஸ்டன் பிரச்சனையை இல்லைன்னா தூத்துக்குடி ஸ்டெர்லைட் மாதிரி இந்த டங்ஸ்டன் பிரச்சனையை வைத்துக் கொண்டு ஒரு பெரிய அரசியல் பண்ணியிருப்பாங்க. இரண்டாவதாக குன்றத்து முருகன்.
திருப்பரங்குன்றத்துல உங்க கோரிக்கை என்னன்னு கேக்குறாங்க, ஏன் போராடுறீங்கன்னு கேக்குறாங்க. மூணே மூணு கோரிக்கைக்காக தாங்க போராடுறோம். மூணு கோரிக்கை. இந்த திருப்பரங்குன்றம் மலை முருகனுக்கு சொந்தமானது, குமரனுக்கு சொந்தமானதுன்னு நாங்க ஒண்ணும் கலெக்டர், ஆர்டிஓ, தாசில்தாருடைய சர்டிபிகேட் கொடுங்கன்னு கேட்டு கெஞ்சி பிச்சை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. திருமுருகாற்றுப்படையில சொல்லி இருக்கிறான், இது குன்றத்து மலை, குமரனுக்கு சொந்தம், அறுபடை வீட்டுல முதல் படை வீடுன்னு. நான் ஒண்ணும் திமுக அரசாங்கத்தை பிச்சை எடுக்க வரல. நாங்க முருகன் கிட்ட வேணா நீங்க பிச்சை எடுங்க ஆட்சியில இருக்கிறதுக்கு. ஆனால் தமிழக அரசினுடைய வருவாய்த்துறை ஆவணங்களில் எந்த ஒரு ஆவணத்திலும் அது திருப்பரங்குன்றம் மலை என்றுதான் இருக்க வேண்டுமே தவிர அது வேறு பெயரில் இருக்கக்கூடாது என்பது, சிக்கந்தர் மலை என்ற பெயரில் இருக்கக்கூடாது என்பதுதான் எங்கள் முதல் கோரிக்கை தான். அது முருகன் மலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு யூடிஆர் ரிஜிஸ்டர்ல அது சிக்கந்தர் மலை என்று குறிப்பிடப்பட்டு அதுக்கு வாட்ஸ்அப் வந்திருக்கு. அந்த வாட்ஸ்அப் செய்தியே உண்மையா ஃபேக்கான்னு எனக்கு தெரியல. இந்த கூட்டத்துல I S போலீசார்லாம் இருப்பாங்க, குறிப்பெடுத்து அரசாங்கத்துக்கு அனுப்புங்க. எனக்கு வந்த செய்தி உண்மையா எனக்கே தெரியாது, ஆனால் அது உண்மையாக இருக்கக்கூடாது என்று நான் சொல்கிறேன். எல்லா வருவாய்த்துறை ஆவணங்களிலும் தவறு நடந்திருந்தால் அதை திருத்திக் கொள்ளணும். அது முருகன் மலை, குமரன் மலை, குன்ற மலை, குமரன் தான். ரெண்டாவது கோரிக்கை, ரெண்டாவது கோரிக்கை, அந்த மலையில உச்சியில கார்த்திகை தீபம் ஏத்துறது பழக்கம். முருகனுக்கே கார்த்திகேயன்னு பேரு. கார்த்திகேயன் மலையில கார்த்திகை தீபம் ஏற்ற முடியலைன்னா நாமெல்லாம் உயிர் வாழ்ந்து என்னங்க பிரயோஜனம்? நான் என்ன உயிர் வாழ்றது என்ன, சாயங்காலம் கொத்து போராட்டம் திங்கிறதுக்கும் அப்படியே டாஸ்மாக்ல குவார்டர் குடிச்சிட்டு அவர் வாழ்க இவர் வாழ்கன்னு கோஷம் போட்டு போறதுக்குமா நான் உயிரோட இருக்கேன்? ஆனா என் மலை, எங்க தாத்தா மலை, முப்பாட்ட மலை, இதுல எனக்கு முருகனுக்கு நான் தீபம் ஏற்ற முடியலைன்னா அப்புறம் என்ன எனக்கு என் உடம்புல என்ன ஓடுது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல உயர் நீதிமன்ற தீர்ப்புல அங்க கார்த்திகை தீபம் ஏற்றணும் மலை உச்சியில, அதை இந்து அறநிலையத்துறை சொல்லணும்னு தீர்ப்பும் இருக்கு. ஒவ்வொரு வருஷமும் இந்து முன்னணி தலைமையில போராடுறாங்க, போராடுறாங்க, காவல்துறை அரெஸ்ட் பண்ணுது. எனக்கு என்ன கேள்வினா, இங்க சமய சார்பற்ற தன்மை பேசுகிற திமுக, கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் இவங்களுக்குலாம் நான் ஒரு சந்தேகத்தை கேட்கிறேன். திருப்பரங்குன்றம் மலை உச்சியில கார்த்திகை தீபம் ஏற்றுனா யாருக்கு ஆட்சேபணம் வரும்? யாருக்கு இந்த பிரச்சனை? அது யாருக்கு வலிக்குது? என்ன பிரச்சனை வந்துடும் நாங்க ஏத்த விட மாட்டேங்கிறீங்க? எல்லாம் திருவண்ணாமலை தீபம் ஏத்துறோம், சபரிமலையில மகர ஜோதி இருக்கு, மலை மேல ஏத்துறது பழக்கம் தானுங்க. இங்கேயும் அந்த மரபு இருந்தது, ஏன் ஏத்தல? அது கோர்ட்டு தீர்ப்பு வேற இருக்கு. அதனால அது யாருக்கு வலிக்குது யாருக்கு இடிக்குதுங்கிறது முக்கியம் இல்லை. வரக்கூடிய பெரிய கார்த்திகை அன்னைக்கு அங்கே திருக்கார்த்திகை தீபம் அறநிலையத்துறை ஏற்றி ஆகணும்.
ஏற்றும் வரை விடமாட்டோம். அப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நீங்க ஏத்தலைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிஜேபி ஆட்சி வந்து அங்க ஏத்த போகுது. அவ்வளவுதான். நீ ஏத்தாட்டி நாங்க ஏத்த போறோம். கார்த்திகை தீபம், கார்த்திகை தீபம் ஏற்றது அவ்வளவு பெரிய பிரச்சனையா? தும்மா கூண்டு பிரச்சனை எடுத்துட்டு பிஜேபி இவ்வளவு பேசுறாங்க. ஆட தும்மா கூண்டு பிரச்சனையே எங்களால் தீர்க்க முடியல உன் ஆட்சியில. நாங்களே இதை பெரிய விஷயமா சொல்ல, சின்ன விஷயம் தானே தீபம் ஏத்துறது. சின்ன விஷயத்தை கூட செய்ய விட மாட்டேங்கிறியா? இந்த கடையில போய் ஒரு சாக்லேட் வாங்குறது சின்ன விஷயம், அதுக்கு போக கூடாது தடுத்தீங்கன்னா வேகம் வருது இல்ல, வெறி வருது இல்ல, வேகாலம் வருது இல்ல. மூன்றாவது விஷயம், அங்கே முப்பத்தி மூணு சென்ட் இடம் தர்கான்னு சொல்லியிருக்கு, நீதிமன்றம் சொல்லியிருக்கு. நீதிமன்ற தீர்ப்பை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். அந்த தர்காவுக்கு முப்பத்தி மூணு சென்ட் இடம் சொந்தம், மற்றதெல்லாம் கோயிலுக்கு சொந்தம்னு தீர்ப்பு இருக்கு. நாம் என்ன சொல்றோம்? தமிழ்நாடு முழுக்க எவ்வளவோ தர்காக்கள்ல ஆடு கோழி எல்லாம் பலியிடுறாங்க, ரொம்ப சந்தோஷமா சாப்பிடுறாங்க. இந்துக்களும் போய் பிரியாணி சாப்பிடுறான், நல்லா சாப்பிடு, பிரச்சனையே இல்லை எங்களுக்கு. அதை பத்தி யாருக்கு? நாங்க எங்க பாண்டி கோயில கடை வெட்டுறோம்ல, கருப்பசாமி கோயிலுக்கு வெட்டுறோம், கோழி வெட்டுறோம், ஆடு வெட்டுறோம், பல குலதெய்வம் கோயில்களே கடை போடுறோம். நாங்களும் தான் பண்றோம், நீயும் பண்ணு. ஆனால் இந்துக்களுக்கு சில கோவில்களில் மரபு இருக்கு, சைவ நடைமுறை இருக்கு. அந்த இடங்கள்ல உயிர் பலி கொடுக்க கூடாதுன்னு முறை இருக்கு. கசாப்பு கடை வச்சிருக்கிறவர் கூட ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டாருன்னா அவர் கசாப்பை வெட்டுவாரே தவிர ஆட்டுக்கறியை சாப்பிட மாட்டாரு. பிராய்லர் கடையில வேலை செய்யற தொழிலாளி அவன் மாலை போட்டான்னா பிராய்லரை நூத்துக்கணக்கான கோழியை வெட்டி விற்பானே தவிர ஒரு சின்ன துண்டை கூட வாய்க்கு உள்ள போகாது. அப்படி இந்துக்கள் சில இடங்களில முழுமையாக தங்களை சைவ உணவாக மாற்றிக் கொள்கிறார்கள். அந்த மலை தான் இந்த திருப்பரங்குன்றம் புனித மலை. அதனால எங்கள் இஸ்லாமிய சகோதரர்களுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறோம்? தமிழ்நாடு பூரா எப்படி வேணாலும் இருங்க, ஏன் எங்களுக்கு அது பிரச்சனை இல்லையா? இந்த உயிர் பலி வேண்டாம். உயிர் பலினா ஆடு கோழி இங்க வேண்டாம். எங்க உணர்வுகளுக்கு மதிப்பளித்து நீங்கள் நாங்கள் அதை செய்ய மாட்டோம் என்று அறிவித்தால் நாங்கள் மகிழ்ச்சி அடைவோம். அப்படி நீங்க அறிவிக்காட்டி அதை அறிவிக்காங்க, அப்படி செய்யக்கூடாது, தமிழ்நாடு அரசாணை வெளியிட வேண்டும் என்று சொல்கிறோம். மூணு கோரிக்கை தான். ரெவென்யூ ரெக்கார்டு, திருக்கார்த்திகை தீபம், அங்கே உயிர் பலி கூடாது, மலை மேல உயிர் பலி கூடாது, ஏன்னா அது முருகன் மலை என்பதனால. இந்த மூன்று கோரிக்கை ஏற்றுக்கொள்வதற்கு என்ன பிரச்சனை? திமுக காங்கிரஸுக்கு என்ன பிரச்சனை? திருமாவளவனுக்கு என்ன பிரச்சனை? மத கலவரத்தை உண்டு பண்றாங்கன்றான், திருப்பரங்குன்றத்தை இன்னொரு அயோத்தியாக மாற்றி விடுவார்கள் என்கிறான். நாங்க அயோத்தியா மறந்து ரொம்ப நாள் ஆச்சு, நீ மறுபடியும் மறுபடியும் நீ தான் ஞாபகப்படுத்திட்டே இருக்க எங்களுக்கு. நாங்க மறந்துட்டோம், கும்பாபிஷேகம் பண்ணோம், நாங்க மறந்துட்டோம். நீ திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தேன்னா என்ன அர்த்தம்? நாங்களே மறந்து விட்ட விஷயத்தை ஒண்ணுன்னா செட்டில் பண்ணிட்டு மறந்து போறோம். காஷ்மீர்ல முன்னூத்தி இருபது எடுத்துட்டோம், இப்ப மறந்துட்டோம். காஷ்மீரை பக்காவா இருக்கு, அயோத்தி பிரமாதமா இருக்கு.
நீ திரும்ப திரும்ப அதை வலியுறுத்தக்கூடாது, சொல்லக்கூடாது. இதையெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டும். இதை மறுபடியும் நீங்கள் செய்யாவிட்டால் இருபத்தி ஆறுல நாங்கள் செய்வோம் என்பதுதான். திமுக சொல்றா, பாரதிய ஜனதா கட்சிக்கு எச்சரிக்கிறோம், நாங்கள் ஏதோ சாதுவாக இருக்கோம் என்று நினைத்துக் கொள்ளக்கூடாது. நாங்கள் பழைய திமுக மாறினால் என்ன நடக்கும் தெரியுமான்னு ஒரு அமைச்சர் கேட்கிறார். பழைய திமுகவா மாறுவாங்க. நாங்கள் தான் சொல்றோம், திமுக எச்சரிக்கிறோம், நாங்களும் கூட புதிய பிஜேபியாக மாறினால் என்ன ஆகும் தெரியுமான்னு. நாங்களும் புதிய பிஜேபியா மாறிட்டு போறோம். நாங்க ஒண்ணும் பழைய பிஜேபி இல்லை, ரிசர்ஜென்ட் பிஜேபி. நாங்கள் மிஸ்ராவையே பார்த்தவர்கள். பிஜேபி காரனை எச்சரிக்கிறேன், ஒருத்தர் பேசுறார் திமுக, மிஸ்ராவே பார்த்தவர்கள். நீ மிஸ்ராவை பார்த்திருப்படா, அமித்ஷாவை பார்த்ததில்லை, இன்னும் பார்த்தது இல்லை. இன்னைக்கு அதிமுக வந்து ஒரு எனது நண்பர் இன்னைக்கு போன் பண்றாரு, ஒரு விஷயம் கேட்பேன், அது ரகசியம், வெளியில சொல்லக்கூடாது, ஆனா எனக்கு சந்தேகம் இருக்கு, சொல்லுவீங்களா சொல்லுவீங்களான்னு கேட்டார். சும்மா கேளுங்க என்னன்னு சொன்னேன். நான் அவருக்கு என்ன கேட்டார், நான் என்ன சொன்னேன் நீங்க சொல்லிடுறேன் உங்கள்கிட்ட, ஆனா அது ரகசியம், நீங்க யாரும் வெளியில சொல்லக்கூடாது, சரியா? இது முக்கியமான விஷயம், அதனால ரகசியம். அவர் என்கிட்ட கேட்டாரு, இந்த எங்க அண்ணன் செங்கோட்டையன் கட்சிக்குள்ள போய் எடப்பாடி எடுத்து பிரச்சனை பண்றாரு, உண்மையிலேயே பேசுறது செங்கோட்டையன் தானா இல்ல செங்கோட்டையா அப்படின்னு கேட்டார். செங்கோட்டையன் பேசுறாரா டெல்லி செங்கோட்டை பேசுறாங்க அப்படின்னு கேட்டாரு. நான் சொன்ன கேள்வி நல்ல கேள்விதான், ஆனா பதில் வந்து ஆறு மாசம் கழிச்சுதான் சொல்லுவேன்னு சொல்லி. எங்களுக்கு தெரியாதுல்ல, தெரிஞ்சாதானே சொல்ல போறோம். டெல்லி போறப்ப வேணா கேட்டு வந்து சொல்றோம். அரசியலில புது புது புயலை உருவாக்கி கொண்டிருக்கிற கட்சி பாரதிய ஜனதா கட்சி. பாராளுமன்றத்துல பிஜேபிக்கு மெஜாரிட்டி இல்ல, நோய் இல்ல, நோட்டு இல்ல. எலெக்ஷன் முடிஞ்ச உடனே ஹரியானால ஸ்வீப் பண்ண மாதிரியா ஆட்சி. மகாராஷ்டிரால போச்சு பிஜேபி, அத்தோட கதை முடிஞ்சது. இனிமே பிஜேபி இல்லைன்னா பார்லிமெண்ட்ல நாங்க தான் ஜெயிச்சோம் அதிக சீட்டுன்னா மூணில் இரண்டு பங்கு வெற்றி பெற்று மகாராஷ்டிராவை ஒட்டுமொத்தமாக தூக்கி அடிச்சோமா இல்லையா? டெல்லியில இருபத்தி ஆறு வருஷமாக ஆட்சியில் இல்லாத பாரதிய ஜனதா கட்சி அரவிந்த் கெஜ்ரிவாலை தூக்கி எறிந்து மறுபடியும் ஆட்சிக்கு பிடிச்சிருக்கிறோம் டெல்லியில. எப்படி ஹரியானால ஜெயிச்சோமோ, எப்படி மகாராஷ்டிரால ஜெயிச்சோமோ, எப்படி டெல்லியில ஆட்சியை பிடிச்சோமோ, இருபத்தி ஆறுல மறுபடியும் தமிழ்நாடு தாண்டா உனக்கு இருக்கிற சங்கு திமுக இருபத்தி ஆறுல வலிமையான ஒரு கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி திமுக எதிராக இருபத்தி ஆறுல அமைந்தே தீரும் சட்டமன்ற தேர்தலில். ஆப்பு இருக்கு உனக்கு ஆப்பு.
வரக்கூடிய இந்த பிப்ரவரி மாசம் முடிஞ்சு மார்ச், அது வெறும் மார்ச் இல்ல, onward march of B J P to Tamil Nadu politics. அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து முப்பத்தி ஒண்ணு வரைக்கும் ஸ்டாலினோ உன் மகன் உதயநிதியோ முதலமைச்சர் நாற்காலியில் அமர முடியாது என்கிற நிலையை உருவாக்குறதுக்கு தான் பாரதிய ஜனதா கட்சி. வேடிக்கை பார்க்க மாட்டோம். அஸ்ஸாம்லையும் மணிப்பூர்லையும் பயங்கரவாதிகள் குண்டு வச்சு தகர்த்துக்கிட்டு இருந்த ஜம்மு காஷ்மீர்லையும் ஆட்சிக்கு வந்த கட்சி பிஜேபி. தமிழ்நாடு என்ன? எது அந்த கோட்டை இந்த கோட்டை, இது ஈவேரா மண்ணு, ஈவேராவே மண்ணு, பிறகு ஈவேரா மண்ணு, அவர் மண்ணு இவர் மண்ணு. இந்த மண்ணு கிண்ணெல்லாம் ஒண்ணுத்துக்கு ஆகாது. மக்கள் புரிந்து கொள்ள ஆரம்பிச்சிருக்கிறாங்க. உன் பலமே டாஸ்மாக்லயும் குவார்டர் பிரியாணி தான் இருக்கு, ஓட்டுக்கு ஐநூறு ரூபாய் கொடுக்கறது தான் இருக்கு. அதை நிறுத்தி மட்டும் பாரு, உன் மண்டவாளம் தண்டவாளம் எழுதா இல்லையான்னு பாரு, நிறுத்த வைக்கிறமா இல்லையான்னு பாரு, நிறுத்த வைக்கிறமா இல்லையான்னு பாரு. இருபத்தி ஆறுல தயாரா இருந்துக்கு தம்பி, நாம எல்லாம் அதுக்கு களம் காண தயாரா இருக்கணும். இது ஏதோ டெல்லியில இருந்து அமித்ஷாவும் மோடி மாத்திரம் அந்த வெற்றியை கொண்டு வந்து விட முடியாது. ஒவ்வொருத்தரும் களத்துல நாம உழைக்கணும், வெறியோட வேலை செய்யணும். இந்த மேலூர் சட்டமன்றத்தில் பிஜேபி எம்எல்ஏ அமரும் வரை நாம் ஓய மாட்டோம் மேலூர்ல சூழல் இருங்க. கிழக்கு தொகுதியில் அமைச்சர் மூர்த்தியை தோற்கடித்தே தீர்வது என்று பிஜேபி சூழல் இருங்க. அப்படி ஒண்ணு பெரிய ஆட்கள்லாம் ஒண்ணு இல்லை. மக்கள் சக்தி திரண்டு இருந்தால் இந்திரா காந்தியோட தூக்கி போட்ட தேசம் இந்த தேசம். உதயநிதி ஸ்டாலினும் மு க ஸ்டாலினும் எந்த மூலைக்கு? மேற்கு மாவட்டத்தில் அப்படிதான் உறுதி எடுக்கணும், நகர் மாவட்டத்தில் அப்படிதான் எடுக்கணும். அது வரைக்கும் தூக்கம் இல்லை, உறக்க உறக்கம் இல்லை, ஊன் இல்லை, ஓய்வு இல்லை. இந்த நிலையை உருவாக்குவதற்கு நாம தயாரா இருக்கணும். அது தயாராக இருக்கும் என்பதைத்தான் இந்த பட்ஜெட் கூட்டம் நமக்கு விரிவாக காட்டிக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டம் வெற்றி அடைந்தால் பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து தனது பயணத்தை மதுரையில அரசியல் களத்தை மையமாக வைத்து டெல்லி செங்கோட்டை வரை இந்த பெயர் நிலைத்திருப்பதற்கான பணிகளை செய்யும் என்று சொல்லி விரைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி.